செல்லும் வழியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆபத்தை உணராமல் இந்த வெள்ளத்தை தாண்டி கடக்கும் மக்கள். வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையை வனத்துறை விடுத்திருக்கக்கூடிய சூழலில் காட்டாற்று வெள்ளத்தை கடந்து செல்ல வேண்டாம் என்று கிராம மக்களுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கும் சூழலில் அதையும் கிராம மக்கள் தாண்டி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் இணைந்திருக்கிறார். மகேஷ் பாண்டியன், அங்கு எந்த அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது, எந்தெந்த கிராமங்களுக்கான சாலைகள் அங்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன, சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த கடம்பூர் மலைப்பகுதியிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மாக்கம்பாளையம் என்ற மலை கிராமம். இந்த மலை கிராமத்தில் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் பகுதியானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பக அடர்ந்த வனப்பகுதிக்குள் இந்த மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த மலை கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் குறும்பூர் பள்ளம், சர்க்கரை பள்ளம் என்ற இரண்டு பள்ளத்தை கடந்துதான் இந்த மலை கிராமத்திற்கு செல்ல வேண்டும். இந்த நிலையில் கடம்பூர் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக சரளையம், நாடகநல்லி, குன்றி, கடம்பூர் ஆகிய பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் இந்த மழை நீர் குறும்பூர் பள்ளம் மற்றும் சர்க்கரை பள்ளம் ஆகிய பள்ளத்தில் வெள்ளப்பெருக்காக மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மாக்கம்பாளையம் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் மருத்துவ வசதி மற்றும் அத்தியாவசிய தேவைக்கு என்றால் கடம்பூர், சத்தியமங்கலம் வந்து மட்டுமே அன்றாட தேவைக்காக வந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இந்த நிலையில் மழைநீர் காட்டாற்று பள்ளத்தில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுவதால் மலை கிராம மக்கள் அன்றாட தேவைக்காகவும் விவசாய விளைபொருட்களை கொண்டு செல்வதற்காகவும் இந்த காட்டாற்று பள்ளத்தை கடந்துதான் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு குறும்பூர் பள்ளம் மற்றும் சர்க்கரை பள்ளம் ஆகிய இரண்டு பகுதிகளில் தரைப்பாலம் அமைப்பதற்காக ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணி நடைபெற்றது. இந்த பணி முழுமையாக நிறைவடாத நிலையில் பணியில் மந்தமான சூழ்நிலை காணப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் தரைப்பாலமும் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட வழித்தடங்களும் மழைநீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் சத்தியமங்கலத்திலிருந்து கடம்பூரிலிருந்தும் மாக்கம்பாளையம் மலை கிராமத்திற்கு செல்லும் அரசு பேருந்துகள் மழைக்காலங்களில் இந்த காற்றாற்று பள்ளத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் குறும்பூர் பள்ளம் வரை மட்டுமே பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதனால் பேருந்தில் பயணிக்கும் மலை கிராம மக்கள் குறும்பூர் பள்ளத்தில் இறங்கி அந்த பள்ளத்தை கடந்தும் இதனை அடுத்து உள்ள சர்க்கரை பள்ளத்தையும் கடந்தது தன் கிராமத்திற்கு வந்து செல்ல வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது.
இது குறித்து மலை கிராம மக்கள் தங்கள் மருத்துவ வசதி, கல்வி, அடிப்படை வசதிகள் அன்றாட தேவைக்கும் தாங்கள் வர வேண்டும் என்றால் பல கிலோமீட்டர் சென்றே பயணிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதற்கு ஒரே வழித்தடமாக உள்ளது இந்த சர்க்கரை பள்ளமும் குறும்பூர் பள்ளமும். அதனால் அந்த ப பள்ளத்தில் உயர்மட்ட பாலம் கட்டித்தர வேண்டும். உயர்மட்ட பாலம் மட்டுமே கட்டி கொடுத்தால் மட்டுமே இந்த மலை கிராமத்திற்கு தங்கள் விவசாய விளைபொருட்கள் கொண்டிருக்கும் அன்றாட தேவைகளுக்கும் வந்து ஏதுவாக இருக்கும் என்பதால் தரைப்பாலத்தை உயர்மட்ட பாலமாக கட்டித்தர வேண்டும் என்று மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மலை கிராமத்திற்கு செல்லும் வழி அடர்ந்த வனப்பகுதி என்பதால் யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ளது. இதனால் சில காலங்களில் சில நேரங்களில் சில யானைகள் தாக்கி இதுவரை நான்குக்கும் மேற்பட்ட உயிரிழந்த நிலையும் உள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் உயர்ம உயர்மட்ட பாலம் கட்டித்தர தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழைக்காலம் தொடர உள்ள தொடங்கியுள்ளதால் இந்த பணியை விரைந்து முடிக்கி உயர்மட்ட பாலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மகன்.
சத்தியமங்கலம் அருகே குறும்பூர் பகுதியில் பாலப்பணிகள் தாமதமாக நடைபெறுவதால் அந்த பகுதி மக்கள் காற்றாற்று வெள்ளத்தை கடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காட்சிகளையும் அந்த அந்த பகுதி மக்களின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி மகேஷ் பாண்டியன்.
ಹೋಯ್ತು ಕಣಕ್ಕ, ಹೋಯ್ತು ಕಣಕ್ಕ, ಹೋಯ್ತು ಕಣಕ್ಕ, ಹೋಯ್ತು ಕಣಕ್ಕ, ಹೋಯ್ತು ಹೋಯ್ತು ಅಕ್ಕ ಹೋಯ್ತು ಹೋಯ್ತು ಕಣಕ್ಕ.
ಸಾಕ ಬೇರೆ ಏನಿಲ್ಲ ಹೋಗ್ಬಿಡ್ತಾರೆ ಡಬ್ಬ ಬಂದ್ರ. பயந்துக்கிறாங்க, காலை தூக்கிடுறாங்க.